S C S D Oவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சிசுவை வீசி சென்ற தாயிடம் அமைச்சர் விடுத்துள்ள கோரிக்கை. நிறுவன தலைவர்களுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசேட உத்தரவு. எண்பது வயது மூதாட்டியின் மரண தண்டனை பல ஆண்டுகள் கழித்து வழங்கப்பட்ட தீர்ப்பு. யாழ்ப்பாணத்தில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்பு. இருபது இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து. விற்பனை செய்யப்படும் குழந்தைகள் வெளியாகும் அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
குருநாகல் வயல்பரப்பில் சிசுவை விட்டு சென்ற தாயை அதனை பொறுப்பெடுத்தால் வாழ்வாதாரத்திற்கு தேவையான வசதிகள் வழங்கப்படும் என்று மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். மாவதகம பரகதினிய சிங்கப்புர பகுதியிலுள்ள ஒரு வயலில் விடப்பட்ட குழந்தை தொடர்பில் அமைச்சர் நேற்று ஊடக சந்திப்பின் போது கருத்து வெளியிட்டார். கைவிட்டு சென்ற சிசுவின் தாயை கண்டுபிடிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கூறினார். அந்த பகுதியில் வசிக்கும் ஒருவரின் தகவலின் அடிப்படையில் மாவத்தகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் நேற்று முன்தினம் குழந்தையை கண்டுபிடித்தனர். சுமார் இரண்டு நாட்களின் முன்னர் பிறந்த சிசு மாவத்தகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் குருநாகல் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டது. குருநாகல் குழந்தைகள் பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதுடன் குழந்தை சிறந்த ஆரோக்கியத்துடன் உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஒரு அரசு நிறுவனத்தால் பொது நிதியை செலவழித்து மேற்கொள்ளப்படும் ஒரு திட்டம் தொடர்பாக பொதுமக்கள் தகவல் கோருவதை மறுக்க எந்தவொரு அரசு நிறுவனத்தின் தலைவருக்கும் சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழு அத்தகைய தகவல்களை வெளியிட உத்தரவிடும் போது அந்த தகவலை வெளியிடுவது கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தகவல் அறியும் ஆணைக்குழு பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தொலைத்தொடர்பு நிறுவனம் தாக்கல் செய்த மூன்று மனுக்களை தள்ளுபடி செய்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளது. இலங்கை நாடாளுமன்றம் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை காலத்தின் கட்டாயமாக கருதி நிறைவேற்றியுள்ளது. எனவே அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் தகவல் ஆணைக்குழுவின் உத்தரவுகளை முறையாக செயல்படுத்த கடமைப்பட்டுள்ளன என்றும் தீர்ப்பு கூறுகிறது. மேலும் பொதுப்பணம் செலவிடப்படும் அனைத்து திட்டங்கள் தொடர்பான தகவல்களையும் அறிய பொதுமக்களுக்கு முழு உரிமை உண்டு என்பதனையும் தீர்ப்பு வலியுறுத்தியுள்ளது. இதன்படி இந்த தகவல்களை அணுகுவதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மைல்கல் தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான ரத்னபிரிய குருசிங்க மற்றும் வைத்தியர் சுமுது பிரேமச்சந்திர ஆகியோர் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தால் எண்பது வயது மூதாட்டி ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடந்த கொலை வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் மோதர பிலுவாவில் ஒருவரை கொலை செய்ததாக மேலும் இருவருடன் இணைந்து ஸ்ரீமா எடிரிசூரிய குற்றவாளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வழக்கில் குறிப்பிடப்பட்டார். இந்த வழக்கு பல ஆண்டுகள் தாமதிக்கப்பட்ட நிலையில் மறு செய்து விசாரணைகள் நடைபெற்றன. மேலும் மற்ற சந்தேக நபர்கள் இருவரும் வழக்கின் போது உயிரிழந்தனர். இந்த வழக்கு விசாரணையின் முடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக மூதாட்டி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை பரிசீலித்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அவை தெளிவற்றவையாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி மரண தண்டனையை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது இன்று இடம்பெற்றுள்ளது. இராணுவ புலனாய்வுத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நெல்லியடி விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைப்பு நாகர்கோவில் பகுதி முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பில் பொதிகள் நாற்பது அடங்கிய எண்பத்தி ஒரு கிலோகிராம் முன்னூறு கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரும் தப்பிச் சென்றுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேலில் விவசாய வேலைகளில் ஈடுபட்டிருந்த இளைஞர் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த சம்பவம் இஸ்ரேலின் கிரியாட் மெலாச்சி பகுதிக்கருகே நேற்று இடம்பெற்றது. பேருந்து தீப்பிடித்த போது அதில் இலங்கையை சேர்ந்த இருபது இளைஞர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் தீப்பிடித்த போது கதவு வேலை செய்யாததால் வாகனத்தில் இருந்தவர்கள் வாகனத்தின் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த அனர்த்தம் காரணமாக ஒரு இளைஞர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் முற்றிலுமாக எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
சிங்கப்பூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஐந்து குழந்தைகளை விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்ட கடத்தல் கும்பலை இந்தோனேசிய போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் சில குழந்தைகளுக்கு கருவிலேயே தத்தெடுக்கப்பட்டு குழந்தை பிறப்பிற்கான செலவுகள் தீர்த்த பின்னர் விற்பனை செய்யப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்தோனேஷியாவின் இரண்டு நகரங்களில் பதிமூன்று பேரை போலீசார் கைது செய்து கடத்தப்பட இருந்த சுமார் ஒரு வயதுடைய ஆறு குழந்தைகளை மீட்டுள்ளனர். இந்த கும்பல் குழந்தைகளை வைத்திருக்க விரும்பாத பெற்றோர்கள் அல்லது கர்ப்பிணி பெண்களை குறிவைத்து பெரும்பாலும் வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்திகளை அனுப்பி ஃபேஸ்புக்கில் தொடர்பு ஆரம்பிப்பதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்தனர். இந்த குழுவில் குழந்தைகள் தொடர்பான தகவல்களை தேடுபவர்கள், அவர்களை பராமரிக்க வீடு வழங்குபவர்கள், போலி ஆவணங்களை செய்பவர்கள் ஆகியோர் அடங்குவர். குழந்தைகள் அவர்களின் தாய்மார்களிடமிருந்து எடுக்கப்பட்டு இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்கு வளர்ப்பு பெற்றோரிடம் கொடுக்கப்பட்டு பின்னர் ஜகார்த்தாவிற்கு கொண்டு வரப்பட்டு பிறப்புச் சான்றிதழ்கள், கடவுச்சீட்டுகள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு அனுப்பப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். ஒவ்வொரு குழந்தையும் பதினொன்று முதல் பதினாறு மில்லியன் இந்தோனேசிய ரூபாவிற்கு விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. சுமார் பன்னிரண்டு ஆண் குழந்தைகள், பதிமூன்று பெண் குழந்தைகளை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்ட கும்பல் தெரிவித்துள்ளது. மேற்கு ஜாவா உட்பட இந்தோனேஷியாவின் பல்வேறு நகரங்கள் மற்றும் மாவட்டங்களை சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகளை விற்கப்பட்டுள்ளன. சிங்கப்பூரிற்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தைகளின் பாதுகாவலர்களை கண்டுபிடிப்பதே தங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிசுவை வீசி சென்ற தாயிடம் அமைச்சர் விடுத்துள்ள கோரிக்கை. நிறுவன தலைவர்களுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசேட உத்தரவு. எண்பது வயது மூதாட்டியின் மரண தண்டனை பல ஆண்டுகள் கழித்து வழங்கப்பட்ட தீர்ப்பு. யாழ்ப்பாணத்தில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்பு. இருபது இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து. விற்பனை செய்யப்படும் குழந்தைகள் வெளியாகும் அதிர்ச்சி தகவல்.